ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கழிவாண்டில் தமிழ்நாட்டில் கேவிக்குப்பம் துறையூர் உளுதூர்பேட்டை செங்கம் ஆகிய இடங்களில் நான்கு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கி வைக்கவும் வேலூர் மாவட்டம் திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை திறந்து வைக்க வருகை தந்திருக்கும் ஆன்மைமிகு முதலமைச்சர் அவர்களை பணி பணிவன்புடன் வழங்கி வரவேற்கின்றேன் மேலும் இவ்விழாவிற்கு வருகிற மாண்புமிகு துறை முதலமைச்சர் அவர்களையும் காணொலி காட்சிகள் மூலம் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு நீர்வளத்துறை அவர்களையும் மாண்புமிகு நகராட்சித்துறை அவர்களையும் எங்களுடன் கலந்து கொண்டுள்ள மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களையும் உயர்கல்வித்துறை அமைச்சர்களையும் மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும் பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்களையும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களையும் மற்ற அரசினுடைய அதிகாரிகளையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றது புதுமைப்பன் தமிழ் புதவன் போன்ற முன்னோடி திட்டங்களால் தமிழ்நாட்டில் மாணவர்களினுடைய உயர்நிலைச் சேர்க்கை அதிகரித்து வருவதால் வேலூர் திருச்சிராப்பள்ளி கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் நான்கு புதிய அரசு மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கி வைக்குமாறும் வேலூர் மாவட்டம் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கல்விசார் கட்டடம் துணைவேந்தர் உதவி பேராசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுடைய குடியிருப்புகளையும் திறந்து வைக்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் இன்று கேட்டுக்கொள்கிறேன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள புதுமை பெண் தமிழ் புதல்வன் நான் முதல்வன் உயர்வுக்கு படி முதலிய பல்வேறு சிறப்பான திட்டங்களால் உயர்கல்வியில் தமிழ்நாடு இன்று உலக அளவில் சிறந்து விளங்குகிறது கிராமப்புற விளிம்பு நிலை மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் இக்கல்வியாண்டில் உயர்கல்வித்துறையின் சார்பில் மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பதினோரு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் காணொலி காட்சி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கி வைக்கப்பட்டன தற்பொழுது கூடுதலாக மேலூர் மாவட்டம் குப்பம் திருச்சி மாவட்டம் துறையூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஆகிய நான்கு இடங்களில் நான்கு புதிய அரசு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தலா ஐந்து பாட பிரிவுகளுடன் தற்காலிக கட்டடங்களில் மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படுகிறது மேலும் வேலூர் மாவட்டம் சேர்க்காடு திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் ரூபாய் கல்விசார் கட்டடம் ரூபாய் இரண்டு புள்ளி மூன்று எட்டு கோடியில் துணைவேந்தர் குடியிருப்பு ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து ஆறு கோடியில் உதவி பேராசிரியர்கள் குடியிருப்பு ரூபாய் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஆறு கோடியில் ஆசிரியர் அல்லா பணியாளர்களுக்கான குடியரசு குடியிருப்புகள் ஆக மொத்தம் ரூபாய் முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்று எட்டு கோடி மதிப்பீட்டில் கட்டடங்கள் கட்டப்பட்டு மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது நான்கு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கி வைத்தும் பல்கலைக்கழக கட்டடங்களை திறந்து வைத்தும் மாணாக்கர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் உயர்கல்வியில் உயர்ந்து நிற்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு இந்த கல்வியாண்டில் ஏற்கனவே பதினோரு கல்லூரிகளை திறந்து வைத்ததோடு இன்று நான்கு கல்லூரிகளை அறிவித்து அதனையும் மிகக்குரிய காலத்திலேயே திறந்து வைத்தமைக்கும் திருவள்ளூர் பல்கலைக்கழக பல்வகை கட்டிடங்களை திறந்து வைத்தமைக்கும் எனது சார்பாகவும் உயர்கல்வித்துறை சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி

வேதியியல் பாடப்பிரிவுக்கான விண்ணப்பத்தினை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாணவ சட்டமன்ற பிரிவு தொழில் அவர்களுக்கு மாநில அரசியக்கான விண்ணப்ப ஆணையினை மாநில பிரிவு பிரிவை தொழில்தலைவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினரும் செங்கல் சட்டமன்ற உறுப்பினர் அரசு